அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள் எவைகள்? 18வது மக்களவைத் தேர்தலானது தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தேமுதிகவானது அதிமுக கூட்டணியில் உள்ளது. தேமுதிக 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலின் பொழுதும் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுதும் அதிமுகவோடே பயணித்தது. இந்த முறையும் தொடர்ந்து அதிமுக கூட்டணியிலேயே உள்ளது. தேமுதிகவிற்கு அதிமுகவானது இந்த முறை பாராளுமன்ற தொகுதிகளை வழங்கியுள்ளன.
5.
அவை திருவள்ளூர் தனி தொகுதி, மத்திய சென்னை தொகுதி, கடலூர் தொகுதி, தஞ்சாவூர் தொகுதி மற்றும் விருதுநகர் தொகுதிகளாகும். தேமுதிகவினுடைய அரசியல் வரலாற்றை பார்த்து விடலாம். தேமுதிக நடிகர் விஜயகாந்த் அவர்களால் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 232 தொகுதிகளில் போட்டியிட்டு விருதாச்சலம் என்ற ஒரே ஒரு தொகுதியில் மட்டும் அக்கட்சியினுடைய நிறுவன தலைவரான திரு விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அந்த முறை தேமுதிகவானது 8% மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருந்தது. இதனைத் தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் தேமுதிக தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் போட்டியிட்டது. ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. அதே சமயத்தில் 10% வாக்குகளை பெற்றிருந்தது. 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது தேமுதிகவானது அதிமுகவோடு கூட்டணி அமைத்தது. இம்முறை தேமுதிக 41 தொகுதிகளில் போட்டியிட்டது. 29 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தது. இவர்களுக்கு 7.9% வாக்குகள் கிடைத்திருந்தது. இந்த நேரத்தில் தேமுதிகவானது தமிழகத்தின் எதிர்க்கட்சி வரிசையிலும் அமர்ந்து அலங்கரித்தது. இதன் பின்பு 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலின் பொழுது தேமுதிகவானது அதிமுகவிலிருந்து வெளியேறி பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, IJK கட்சியோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதில் தேமுதிக தலைமை வகித்தது. 14 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிகவானது 14 தொகுதிகளிலும் தோல்வியையே தழுவியது. இம்முறை தேமுதிகவிற்கு வெறும் 5% வாக்குகள் மட்டுமே கிடைத்தது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது தேமுதிகவானது மக்கள் நல கூட்டணியை உருவாக்கியது. இந்த கூட்டணியில் தேமுதிக தலைமை வகித்தது. இதனைத் தொடர்ந்து மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. தேமுதிக தமிழகம் முழுவதும் 104 தொகுதிகளில் போட்டியிட்டிருந்தது. ஒரு தொகுதியில் கூட வெல்லவில்லை.
தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்த் அவர்களும் கூட ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியையே தழுவியிருந்தார். இதன் பின்பு 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்து 7 தொகுதிகளில் போட்டியிட்டு 7 தொகுதிகளிலும் தோல்வியை அடைந்திருந்தது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் தேமுதிக போட்டியிட்டு தோல்வியையே தழுவியிருந்தது. தற்பொழுது அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிகவிற்கு 5 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. திருவள்ளூர் தனி தொகுதியில் தேமுதிக சார்பில் நல்லதம்பி அவர்கள் போட்டியிடுகிறார். மத்திய சென்னை தொகுதியில் தேமுதிகவினுடைய முன்னாள் எம்எல்ஏவான பார்த்தசாரதி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கடலூர் தொகுதியில் முன்னாள் பண்ருட்டி எம்எல்ஏவான சிவக்கொழுந்து அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தஞ்சாவூர் தொகுதியில் தேமுதிக சார்பில் சிவனேசன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விருதுநகர் தொகுதியில் தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்தின் மகனான விஜயபிரபாகர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தேமுதிக இதுவரையிலும் மக்களவைத் தேர்தலில் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற்றது இல்லை. இது தேமுதிகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்த தேமுதிகவால் இதுவரையிலும் பாராளுமன்ற தேர்தலின் பொழுது ஒரு தொகுதிகளை கூட பெற முடியாத சூழ்நிலையே தொடர்ந்து நிலவி வருகிறது. எனவே இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறார்கள். தேமுதிகவினுடைய நிறுவன தலைவரான விஜயகாந்த் அவர்கள் சமீபத்தில் இறந்தார். இவர் இறந்ததனால் தமிழகம் முழுவதும் உள்ள பல மக்கள் சென்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினார்கள். இன்றும் இவரது நினைவிடத்திற்கு சென்று வருகிறார்கள். இதனால் தேமுதிகவிற்கு ஒரு அனுதாப அலை வீசுகிறது. இதனை பயன்படுத்தி இந்த முறை எப்படியாவது தேமுதிக வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் தேமுதிக வெற்றி பெறும் தொகுதியாக கருதப்படுவது விருதுநகர் தொகுதி மட்டுமே. விருதுநகர் தொகுதியில் தேமுதிக சார்பில் அக்கட்சியினுடைய நிறுவன தலைவரின் மகனான திரு விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விருதுநகர் தொகுதியில் இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ராதிகா சரத்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாணிக்கம் தாகூர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சியானது நேரடி போட்டி என்பது ராதிகாவிற்கும் மாணிக்கம் தாகூருக்குமே என்று கூறி வருகிறது. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய உண்மையான கள நிலவரம் என்னவென்றால், விருதுநகர் தொகுதியை பொறுத்தவரையிலும் தேமுதிகவிற்கும் காங்கிரஸ் கட்சிக்குமே நேரடி போட்டி. இங்கு பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் கூறி வருகிறார்கள். விருதுநகர் தொகுதியில் முக்குலத்தோரின் வாக்கு வங்கி அதிகமாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து நாயுடு, நாடார், தேவேந்திரகுல வேளாளர்கள், ரெட்டியார், முத்தரையர்களினுடைய வாக்கு வங்கி உள்ளது. எனவே விருதுநகர் தொகுதியில் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த முக்கியமான வேட்பாளர்கள் யாரும் நிறுத்தப்படவில்லை. எனவே கணிசமான வாக்கு வங்கியை கொண்ட முக்குலத்தோரினுடைய வாக்கு வங்கி அனைத்து வேட்பாளர்களுக்குமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவராக கருதப்படுபவரே விஜயகாந்தின் மகனான விஜய பிரபாகர் அவர்கள். எனவே இந்த வாக்கு என் நாயுடு சமூகத்தின் வாக்கு முழுமையாக விஜயகாந்தின் மகனுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. இது மட்டும் அல்லாமல் சிறுபான்மையினருடைய வாக்குகள் ஓரளவிற்கு இவருக்கு கிடைத்துவிட்டால் விஜய பிரபாகர் அவர்களே இங்கு வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய திரு ராதிகா சரத்குமார் அவர்கள் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவராக கூறப்படுகிறது. அதாவது சரத்குமார் நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றும் ராதிகா சரத்குமார் அவர்கள் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகிறது. மூன்றாவது இடத்தில் உள்ள கணிசமான மக்கள் நாடார் சமூகத்தைச் சேர்ந்த மக்களே. ஒருவேளை நாடார் சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்த மக்களும் இவருக்கு வாக்களித்தால் இவர் வெற்றி பெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய கள நிலவரப்படி இங்கு விஜயகாந்தின் மகனுக்கே அதிக செல்வாக்குள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதற்கான காரணமாக சொல்லப்படுவது விஜயகாந்தினுடைய பூர்வீக ஊர் என்பது விருதுநகர் மாவட்டத்திலேயே உள்ளது. எனவே இது எங்களது சொந்த தொகுதி, எனது தந்தை பிறந்த தொகுதி என்று அவர் பிரச்சாரம் செய்து வருகிறார். இது மக்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இது அவருக்கு சாதகமாக அமையும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இளம் வேட்பாளர் சமீபத்தில் விஜயகாந்த் மறைந்து போனதால் அவருக்கான அனுதாப அலையும் நான்காவது இடத்தில் உள்ள இஸ்லாமியர்களினுடைய வாக்கு வங்கியும் இவருக்கு கை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வீசுகிறது.
ஏனெனில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு கிறிஸ்துவர்கள் இஸ்லாமியர்களினுடைய வாக்கு கிடைக்காது. அந்த வாக்குகள் அனைத்துமே திமுக அல்லது தேமுதிகவிற்கே விழும். இவற்றை கூட்டி கழித்து பார்த்தால் தேமுதிக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் தேமுதிக இந்த முறை விருதுநகர் தொகுதியை கைப்பற்றிவிடும் என்றும் கூறப்படுகிறது. இது மட்டும் அல்லாமல் விருதுநகர் தொகுதியில் அதிமுகவிற்கென்று தனித்த செல்வாக்கு உள்ளது. இந்த தொகுதியில்
அதிமுக அமைச்சரான ராஜேந்திர பாலாஜியின் செல்வாக்கினால்
தேமுதிகவின் வெற்றிக்காக தொடர்ந்து பாடுபட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. இது அவர்களுக்கு கை கொடுக்கும் என்றும் கூறப்படுகிறது. தேமுதிக இரண்டாவது இடத்தை பெறும் தொகுதியாக கூறப்படுவது கடலூர் தொகுதி. கடலூர் தொகுதியில் ஒரு காலத்தில் தேமுதிகவிற்கு கணிசமான வாக்கு வங்கி இருந்தது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் 15% மேற்பட்ட வாக்கு வங்கிகள் கடலூர் தொகுதியில் தேமுதிகவிற்கு இருந்தது. இது மட்டும் அல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்த கட்சியே தேமுதிக தான். தேமுதிக தொடங்கப்பட்ட பின்புதான் வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருந்த ஓட்டு வங்கியானது குறைய தொடங்கியது. எனவே கடலூர் மாவட்டத்தில் தேமுதிகவிற்கென்று ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி உள்ளது. இதேபோன்று தேமுதிகவானது அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டு வருவதால் தேமுதிகவிற்கு இங்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இங்கு சிறுபான்மையினரினுடைய வாக்குகளும் அதிகமாக உள்ளது. இதிலும் பாதி தேமுதிகவிற்கு கிடைத்தால் ஒருவேளை தேமுதிக வெற்றி பெறுவதற்கு கூட வாய்ப்புள்ளது. ஆனால் தற்பொழுதைய கள நிலவரம் என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கே சாதகமாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் போட்டியிடக்கூடிய தங்கர் பச்சான் அவர்களுக்கும் விஷ்ணு பிரசாத் அவர்களுக்குமே நேரடி போட்டி என்று கூறப்படுகிறது. தங்கர் பச்சான் அவர்களுக்கு பட்டியல் இனத்தோரினுடைய வாக்குகளும் சிறுபான்மையினரினுடைய வாக்குகளும் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே இத்தொகுதியில் இரண்டாவது இடத்தை பெறக்கூடிய கட்சியாக தேமுதிக வரும் என்று கூறப்படுகிறது. நன்றி.